Hi friends, welcome to Rit-Tamil. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் கோதுமை ரவை ரியாப்பில் சுவையாக எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக பிடிக்கும், ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கிட்டு ஒரு லைக்கும் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. வாங்க நம்ம கோதுமை ரவை சுவையாக எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு ரவை ஆட் பண்ணிக்கலாம். ரவை ஆட் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நம்ம கலந்து விட விட பார்த்திங்கன்னா கோதுமை ரவை கொஞ்சம் கொஞ்சமாக ஒயிட் கலரில் சேஞ்ச் ஆகும். அந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பார்த்திங்களா, இந்த மாதிரி. அதே பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், கால் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இனி இதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் உப்பு. இந்த தண்ணி நல்லா கொதிக்கிறது வரைக்கும் வெயிட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்க அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை ஆட் பண்ணிக்கலாம். இனி இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இனி தண்ணி எதுவுமே நம்ம ஆட் பண்ணாண்டாம். ஒரு கப் அளவு ரவைக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணால் போதும். இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கினோம்னா நம்ம ரவை சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான். இன்னொரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நம்ம இன்றைக்கி நாட்டு சர்க்கரை வச்சு தான் நம்ம சாப்பிட போகிறோம். கோதுமை ரவைக்கு பார்த்திங்கன்னா பழம் கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரவை எவ்வளோ உதிரியாப்பில் இருக்குது பார்த்தீங்களா? வாங்க நம்ம இனி சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.